Praise Lord. இன்றைக்கு ரெண்டு கொரிந்தியர் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதினொன்று முடிய கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி: பரிசுத்தவான்களுக்கு செய்ய வேண்டியது எது? பதில்: தர்ம சகாயம். கேள்வி: தர்ம சகாயம் செய்ய ஒரு வருஷமாய் ஆயத்தமாயிருந்தவர்கள் யார்? பதில்: அகாயாவிலுள்ளவர்கள். கேள்வி: யாருடைய ஜாக்கிரதை அநேகரை எழுப்பிவிட்டது? பதில்: கொரிந்தியரின். கேள்வி: கொரிந்தியரிடம் தான தர்மமானது என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? பதில்: பூமிக்குரிய கூடாரம். கேள்வி: வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தான தர்மமானது எப்படி கொடுக்கப்பட்டதாயிருக்கக்கூடாது? பதில்: லோபத்தனமாய். கேள்வி: வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தான தர்மமானது எப்படி கொடுக்கப்பட்டதாயிருக்க வேண்டும்? பதில்: உதாரத்துவமாய். கேள்வி: சிறுக அறுப்பவன் யார்? பதில்: சிறுக விதைப்பவன். கேள்வி: பெருக அறுப்பவன் யார்? பதில்: பெருக விதைக்கிறவன். கேள்வி: அவனவன் எப்படி கொடுக்க கடவன்? பதில்: தன் மனதில் நியமித்தபடியே. கேள்வி: அவனவன் டேஷ் தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். பதில்: விசனமாயுமல்ல, கட்டாயமாயுமல்ல. கேள்வி: தேவன் யாரிடத்தில் பிரியமாயிருக்கிறார்? பதில்: உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில். கேள்வி: எல்லாவற்றிலும் எப்பொழுதும் டேஷ் உடையவர்களாயிருக்க வேண்டும். பதில்: சம்பூர்ணம். கேள்வி: சகலவித டேஷ் பெருகுகிறவர்களுமாயிருக்க வேண்டும்.
பதில் நற்கிரியைகளிலும். கேள்வி, தேவன் உங்களிடத்தில் எதை பெருக செய்ய வல்லவராயிருக்கிறார்? பதில் சகலவித கிருபையையும். கேள்வி, வாரி இறைத்தான் டேஷ் கொடுத்தான். பதில் ஏழைகளுக்கு. கேள்வி, வாரி இறைத்து ஏழைகளுக்கு கொடுப்பவனின் எது என்றென்றைக்கும் நிற்கும்? பதில் நீதி. கேள்வி, விதைக்கிறவனுக்கு விதையை அளிக்கிறவர் யார்? பதில் தேவன். கேள்வி, புசிக்கிறதற்கு ஆகாரத்தை அளிக்கிறவர் யார்? பதில் தேவன். கேள்வி, தேவன் எதின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார்? பதில் நீதியின். கேள்வி, தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதற்கு ஏதுவாயிருப்பது எது? பதில் மிகுந்த உதாரண குணம். கேள்வி, தர்ம சகாயம் என்பது என்ன? பதில் பணிவிடை. கேள்வி, தர்ம சகாயமாகிய பணிவிடை யாருடைய குறைவுகளை நீக்குகிறது? பதில் பரிசுத்தவான்கள். கேள்வி, தர்ம சகாயத்தினாலாகிய நன்மையை அனுபவிப்பவர்கள் யார்? பதில் பரிசுத்தவான்கள். கேள்வி, கொரிந்தியர் எதை கீழ்ப்படிதலோடே அறிக்கையிட்டார்கள்? பதில் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை. கேள்வி, கொரிந்தியருக்கு தேவன் அளித்தது எது? பதில் விசேஷித்த கிருபை. கேள்வி, கொரிந்தியருக்கு முன்பாக இருக்கும்போது பவுல் எப்படி இருந்தார்? பதில் தாழ்மையாய். கேள்வி, பவுல் எவைகளை முன்னிட்டு கொரிந்தியருக்கு புத்தி சொன்னார்?
பதில் கிறிஸ்துவின் சாந்தத்தையும் தயவையும். கேள்வி, பவுலும் தீமோத்தேயும் எதில் நடக்கிறவர்கள்? பதில் மாம்சத்தில். கேள்வி, மாம்சத்தின்படி போர் செய்யாதவர்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, பவுல் மற்றும் தீமோத்தேயுவின் போராயுதங்கள் எவைகளுக்கு ஏற்றவைகள் அல்ல? பதில் மாம்சத்துக்கு. கேள்வி, பவுல் மற்றும் தீமோத்தேயுவின் போராயுதங்கள் எவைகளை நிர்மூலமாக்கும்? பதில் அரண்களை. கேள்வி, தங்கள் போராயுதங்களால் தர்க்கங்களை நிர்மூலமாக்கியவர்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிறது எது? பதில் மேட்டிமை. கேள்வி, தங்கள் போராயுதங்களால் மேட்டிமையை நிர்மூலமாக்கியவர்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, எல்லா கீழ்ப்படியாமைக்கு தக்க தண்டனை எது? பதில் நீதியுள்ள தண்டனை. கேள்வி, நீதியுள்ள தண்டனையை செலுத்த ஆயத்தமாயிருந்தவர்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, வெளி தோற்றத்தின்படி பார்க்கிறீர்களா என்று கேட்டவர் யார்? பதில் பவுல். கேள்வி, பவுலும் தீமோத்தேயும் கிறிஸ்துவுக்குரியவர்கள் என்று சிந்திக்க வேண்டியவர் யார்? பதில் தான் கிறிஸ்துவுக்குரியவன் என்று நம்புகிறவன். கேள்வி, கொரிந்தியரை ஊன்ற கட்டுகிறதற்கு அதிகாரம் பெற்றவர் யார்? பதில் பவுல். கேள்வி, பவுல் எவைகளாலே கொரிந்தியரை பயமுறுத்த விரும்பவில்லை? பதில் நிருபங்களாலே. கேள்வி, பவுலின் நிருபங்கள் எப்படிப்பட்டவைகள் என்று கூறினார்கள்?
பதில் பார யோசனையும் பலமும் உள்ளவைகள். கேள்வி, பவுலின் சரீரத்தின் தோற்றம் எப்படிப்பட்டது என்று கூறினார்கள்? பதில் பலவீனம். கேள்வி, பவுலின் வசனம் எப்படி இருக்கிறது என்று கூறினார்கள்? பதில் அற்பமுமாய். கேள்வி, பவுலும் தீமோத்தேயுவும் யாருக்கு தங்களை சரியாக்கவும் ஒப்பிடவும் துணியவில்லை? பதில் தங்களை தாங்களே மெச்சிக்கொள்ளுகிற சிலருக்கு. கேள்வி, தங்களை கொண்டு தங்களை அளந்து கொள்ளுகிறவர்கள் யார்? பதில் தங்களை தாங்களே மெச்சிக்கொள்ளுகிற சிலர். கேள்வி, தங்களை தாங்களே மெச்சிக்கொள்ளுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அல்ல? பதில் புத்திமான்கள் அல்ல. கேள்வி, அளவுக்கு மிஞ்சி மேன்மை பாராட்டாதவர்கள் யார்? பதில் பவுல், தீமோத்தேயு. கேள்வி, பவுலுக்கும் தீமோத்தேயுவுக்கும் தேவன் அளந்து பகிர்ந்தது எது? பதில் அளவு பிரமாணம். கேள்வி, பவுலும் தீமோத்தேயும் எதை பிரசங்கித்துக் கொண்டு கொரிந்தியர் வரைக்கும் வந்தார்கள்? பதில் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை. கேள்வி, உத்தமன் என்பவன் யார்? பதில் கர்த்தரால் புகழப்படுகிறவன். கேள்வி, என் புத்தியீனத்தை நீங்கள் சற்றே சகித்தால் நலமாயிருக்கும் கூறியவர் யார்? பதில் பவுல். கேள்வி, கற்புள்ள கன்னிகை என்று பவுல் யாரை குறிப்பிட்டார்? பதில் கொரிந்தியர். கேள்வி, கொரிந்தியரை பவுல் யாருக்கு ஒப்புக்கொடுக்க நியமித்தார்? பதில் கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு. கேள்வி, கொரிந்தியருக்காக பவுல் எப்படிப்பட்ட வைராக்கியம் கொண்டிருந்தார்?
பதில் தேவ வைராக்கியம். கேள்வி, சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே யாரை வஞ்சித்தது? பதில் ஏவாளை. கேள்வி, கொரிந்தியருடைய மனதும் எதினின்று விலகும்படி கெடுக்கப்பட்டு போமோவென்று பவுல் பயந்தார்? பதில் கிறிஸ்துவை பற்றிய உண்மை. கேள்வி, எவர்களிலும் நான் ஒன்றிலும் குறைவுள்ளவனல்லவென்று பவுல் கூறினார்? பதில் மகா பிரதான அப்போஸ்தலர். கேள்வி, நான் பேச்சிலே கல்லாதவன் என்று கூறியவர் யார்? பவுல். கேள்வி, கொரிந்தியர் உயர்த்தப்படும்படி தன்னைத்தானே தாழ்த்தியவர் யார்? பதில் பவுல். கேள்வி, பவுல் எதை இலவசமாய் பிரசங்கித்தார்? பதில் தேவனுடைய சுவிசேஷத்தை. கேள்வி, கொரிந்தியருக்கு ஊழியம் செய்யும்படிக்கு பவுல் யாரிடம் சம்பளம் பெற்றார்? பதில் மற்ற சபைகளிடம். கேள்வி, பவுலின் குறைவை நிறைவாக்கினவர்கள் யார்? பதில் மக்கெதோனியாவிலிருந்து வந்த சகோதரர். கேள்வி, எவ்விதத்திலும் கொரிந்தியருக்கு டேஷாயிராதபடிக்கு பவுல் ஜாக்கிரதையாயிருந்தார்? பதில் பாரமாய். கேள்வி, அகாயா நாட்டின் திசைகளில் பவுலை விட்டு நீங்காதது எது? பதில் பவுலின் புகழ்ச்சி. கேள்வி, தன்னுடைய புகழ்ச்சி தன்னை விட்டு நீங்குவதில்லை என்று பவுல் எதை கொண்டு சொன்னார்? பதில் கிறிஸ்துவினுடைய சத்தியம். கேள்வி, யாருக்கு சமயம் கிடைக்கக்கூடாது என பவுல் கூறினார்?
பதில் பவுலை விரோதிக்க சமயம் தேடுகிறவர்கள். கேள்வி, கள்ள அப்போஸ்தலர்கள் யார்? பதில் பவுலை விரோதிக்க சமயம் தேடுகிறவர்கள். கேள்வி, கபடமுள்ள வேலையாட்கள் யார்? பதில் பவுலை விரோதிக்க சமயம் தேடுகிறவர்கள். கேள்வி, ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்பவன் யார்? பதில் சாத்தான். கேள்வி, சாத்தானுடைய ஊழியக்காரரும் யாருடைய வேஷத்தை தரித்துக் கொள்வார்கள்? பதில் நீதியின் ஊழியக்காரருடைய. கேள்வி, யாருடைய முடிவு அவர்கள் கிரியைகளுக்கு தக்கதாயிருக்கும்? பதில் சாத்தானுடைய ஊழியக்காரர். கேள்வி, அநேகர் எதன்படி மேன்மை பாராட்டிக் கொள்கிறார்கள்? பதில் மாம்சத்திற்கேற்றபடி. கேள்வி, புத்தியுள்ளவர்களாயிருந்தவர்கள் யார்? பதில் கொரிந்தியர். கேள்வி, நானும் எபிரேயன் என்று கூறியவர் யார்? பதில் பவுல். கேள்வி, பவுல் தன்னை யாருடைய சந்ததியான் என்று கூறினார்? பதில் ஆபிரகாம். கேள்வி, அதிகமாய் பிரயாசப்பட்டவர் யார்? அதிகமாய் அடிபட்டவர் யார்? பதில் பவுல். கேள்வி, பவுல் அநேகந்தரம் எதில் அகப்பட்டார்? பதில் மரண அவதியில். கேள்வி, பவுல் எவர்களால் அடிபட்டார்?
பதில் யூதர்களால். கேள்வி: பவுல் யூதர்களால் ஒன்றுக்குரிய எத்தனை அடிபட்டார்? பதில் நாற்பது அடி. கேள்வி: பவுல் யூதர்களால் ஒன்றுக்குரிய நாற்பது அடி எத்தனை தரம் அடிபட்டார்? பதில் ஐந்து தரம். கேள்வி: பவுல் எத்தனை தரம் மிலாறுகளால் அடிபட்டார்? பதில் மூன்று தரம். கேள்வி: பவுல் எத்தனை தரம் கல்லெறியுண்டார்? பதில் ஒரு தரம். கேள்வி: பவுல் எத்தனை தரம் கப்பற் சேதத்தில் இருந்தார்? பதில் மூன்று தரம். கேள்வி: கள்ள சகோதரரிடத்தில் வந்த மோசங்களில் இருந்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி: பிரயாசத்திலும் வருத்தத்திலும் இருந்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி: பசியிலும் தாகத்திலும் இருந்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி: அநேக முறை உபவாசங்களிலும் இருந்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி: குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி: எவைகளை குறித்து உண்டாயிருக்கிற கவலை நாள்தோறும் பவுலை நெருக்கியது? பதில் எல்லா சபைகளையும். கேள்வி: ஒருவன் இடறினால் யாருடைய மனம் எரிந்தது? பதில் பவுல். கேள்வி: பவுல் எவைகளை குறித்து மேன்மை பாராட்டுவேன் என்றார்?
பதில் பலவீனத்திற்கடுத்தவைகள். கேள்வி, என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் யார்? பதில் தேவன். கேள்வி, பவுல் பொய் சொல்லுகிறதில்லை என்று அறிபவர் யார்? பதில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதா. கேள்வி, பவுல் தமஸ்குவிலே எதில் வைக்கப்பட்டு தப்பவிடப்பட்டார்? பதில் கூடையில். கேள்வி, பவுல் தமஸ்குவிலே ஜன்னலிலிருந்து எதன் வழியாய் இறக்கிவிடப்பட்டார்? பதில் மதில் வழியாய். கேள்வி, பவுல் தமஸ்குவில் யாருடைய கைக்கு தப்பினார்? பதில் அரேத்தா ராஜாவினுடைய சேனை தலைவன். கேள்வி, தமஸ்குவில் பவுலை பிடிக்க வேண்டுமென்று நினைத்தவன் யார்? பதில் அரேத்தா ராஜாவினுடைய சேனை தலைவன். கேள்வி, அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களில் இருந்தவர் யார்? பதில் பவுல். கேள்வி, பவுல் எங்கே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினார்? பதில் கடல். கேள்வி, அதிகமாய் காவல்களில் வைக்கப்பட்டவர் யார்? பதில் பவுல். God bless you.